சாந்தம்மா ரோஜா ரெண்டு பேரும் மாமியார் மருமகங்க. இவங்க ரெண்டு பேரும் நடு உச்சி நேரத்துல ரோட்ல நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து அலசி போய் உக்காந்துக்கிட்டு இந்த மாதிரி பேசிக்கிட்டாங்க. ரோஜா, யார் வீட்ல எல்லாம் மாங்காய் மரம் நல்லா விளைச்சல் வந்திருக்குன்னு பாத்தியா? ஆ பார்த்தேங்கத்த. அந்த பத்மா, ராமமூர்த்தி இவங்க வீட்ல தான் மரத்துல நல்லா காய்ங்க காய்ச்சிருக்கு. அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க மரத்துல ரொம்ப நிறைய காய்ங்க விட்டுருக்கு அப்படின்னு சொன்ன உடனே மாமியார், ஓ அப்படியா, அப்பனா நம்ம அந்த ரெண்டு வீட்ல மட்டும்தான் மாங்காவை திருட போறோம் அப்படிதானே? நம்ம ஒரு பக்கம் பச்சை மாங்காய், இன்னொரு பக்கம் பழ மாங்காய், ரெண்டுத்தையும் திருடணும். பச்சை மாங்கால ஊறுகாய் போட்டுக்கணும், பழ மாங்காவை நம்ம சாப்பிடணும் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. இதை எல்லாமே பக்கத்துல இருந்த அவங்க பையனான கிரண் கேட்டுக்கிட்டான். ஐயோ, அப்பனா ஒவ்வொரு வருஷமும் இவங்க மாங்காய் காய் பழத்தை திருடிதான் கொண்டு வந்து விக்கிறாங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த தடவை எப்படி திருடுறாங்கன்னு நான் பாத்துறேன். அப்படி அன்னைக்கு நைட்டு எல்லாரும் தூங்குற நேரத்துல மாமியார் மருமக திருட போனாங்க. அவங்க ரெண்டு பேரும் போர்வைய போத்திக்கிட்டு சங்கரையா வீட்டுக்கு போய் திருடலான்னு பார்த்தாங்க. இந்த நேரத்துல அங்க வந்த கிரண், மாங்காய் திருடங்க வந்திருக்காங்க, வாங்க வாங்க, திருடங்க வந்திருக்காங்க, புடிங்க புடிங்க அப்படின்னு சத்தம் போட்டதுனால மாமியார் மருமக கொஞ்ச நேரம் கூட அங்க நிக்காம அங்கிருந்து ஓடிட்டாங்க. அதுக்குள்ள நிறைய பேரு அங்க வந்தாங்க. சங்கரைய வந்து கிரண திருடன்னு புடிச்சாரு. டேய் கிரண், நீதானா திருட? என்னடா இங்க திருடிட்டு போலான்னு வந்திருக்க? அப்போ கிரணுக்கு கோவம் வந்து, கிரண், என்னங்கய்யா நானே திருடனை பார்த்து திருடன்னு கத்துனா என்ன திருடன்னு பிடிக்க வரீங்களா? என்ன உங்களுக்கு என்ன பார்த்தா திருட மாதிரி தெரியுதா? ஐயோ கிரணு, தப்பு நடந்து போச்சுப்பா, என்ன மன்னிச்சிடு. அதானே கிரண் ரொம்ப நல்ல பையன், நீ போய் திருட வர அப்படின்னா நான் இதை நம்பணுமா? ஆமா, வந்து திருடங்க யாரு? ஆ, ஒருத்தர் என்னோட அம்மா, இன்னொருத்தர் என்னோட பொண்டாட்டி. ஐயோ கிரண், சும்மா தமாசு பண்ணாதப்பா. ஆமா, இந்த நேரத்துல போய் இப்படி தமாசு பண்ணலாமா? அவங்க எதுக்கு இங்க வந்தாங்க? ஆ, உங்க மரத்துல காய்ச்சிருக்கே மாங்காய் பழம், இத பிரிச்சுக்கிட்டு போலான்னு தான் வந்தாங்க. ஓஹோ, மாங்காய் பழத்தை தான் திருட வந்தாங்களா? சரி சரி, நான் ஏதோ நினைச்சிட்டேன். நாங்க கொஞ்ச நாள் ஊர்ல இருக்க மாட்டோம், யார் எடுத்துட்டு போனா என்ன? வேணும்னா வந்து பிரிச்சுட்டு போட்டோம், நாங்களும் இருக்க மாட்டோம், வீணா தானே போவோம். யாரு வந்து பிரிச்சுக்கிட்டா என்ன, யாரு வேணாலும் வரட்டும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து வீட்டுக்குள்ள போனாரு. இந்த காலத்துல யாருகிட்டயுமே உண்மைய பேசவே கூடாது. அதனாலதான் எங்க அம்மா மாதிரி ஜனங்க சிம்பிளா வந்து திருட்டுத்தனத்தை முடிச்சுட்டு போயிடுறாங்க. உங்களுக்கே பிரச்சனை இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பேசிட்டு கிரண் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அக்கம் பக்கம் ஜனங்க கூட அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அங்கே ஒரு பக்கம் நின்னுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருந்த மாமியார் மருமக, அத்தை பாத்தீங்களா உங்க புள்ள என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு?
ஆமாமா, இவனுக்கு தேவையில்லாத வேலை இருந்தாலும் இவங்கிட்ட நம்ம கொஞ்சம் உஷாராதான் தெரியாத மாதிரி இருக்கணும். எதுக்குன்னா நம்ம இவன் முன்னாடி காட்டிக்கிட்டா நம்ம மாட்டிக்குவோம்ல அப்படின்னு பேசிக்கிட்டு எப்படியும் சங்கரையா வீட்டுல இருக்க மாட்டாருல, அப்புறம் வந்து பிரிச்சுக்கலான்னு அங்கிருந்து கிளம்பி இன்னொரு வீட்டுக்கு போய் திருட்டுத்தனம் செஞ்சு பழத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்டான் கிரண். ஏன் உனக்கு தெரியாதா நாங்க எங்க போயிட்டு வரோன்னு? அம்மா, என்ன நீங்க திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மாங்காய் பழம் வேணும்னா நான் மார்க்கெட்ல இருந்து கொண்டு வந்து தரமாட்டேனா? அட பைத்தியக்காரா, காசு கொடுத்து மாங்காய் பழம் வாங்கி சாப்பிட்டா அதுல என்னடா ருசி இருக்கும்? இப்படி திருட்டுத்தனம் செஞ்சு சாப்பிட்டு பாரு, அதுல இருக்கிற ருசி எதுலயுமே இல்ல. போன வருஷம் நீ சாப்பிட்ட மாங்காய் கூட திருட்டுத்தனம் செஞ்சதுதான். அது மட்டுமா அத்தை, அவசர அவசரமா ருசியா இருக்கு ருசியா இருக்குன்னு மத்தியான சாப்பாட்டுக்கு ஊறுகாய் சாப்பிடுவாருல, அது மட்டும் என்னவா? நீங்க அப்படி திருட்டுத்தனம் செய்யறது தான் தப்புன்னு நான் சொல்றேன். திருட்டுத்தனம் செய்யறது தப்புன்னு எங்களுக்கும் தெரியும்டா. நாங்க என்ன நகை பணம்னா திருட்டுத்தனம் செய்யறோம் இல்லையே, மாங்காவை தானே திருட்டுத்தனம் செய்யறோம். அது கூட நாங்க திருடின மாங்காவை ஊறுகாய் போட்டு நாங்க எங்க திருடணுமோ அந்த வீட்டுக்கும் ஊறுகாவை கொடுக்கறோம். அது மட்டுமா, ஊறுகாய் செய்ய எவ்வளவு செலவாகுது தெரியுமா? அந்த செலவை கூட நம்ம தானே ஏத்துக்கிறோம். நீங்க சொல்றது உண்மைதான். ஆனா இது இல்லாம என்கிட்ட ஒரு நல்ல ஆலோசனை இருக்கு, சொல்லட்டா? அந்த வார்த்தையை கேட்டு அவங்க என்னன்னு கேட்டாங்க. அப்போ கிரண், நீங்க எந்த வீட்ல போய் மாங்காய் பழத்தை திருடுறீங்களோ அவங்க கிட்ட போய் இந்த மாதிரி நாங்க ஊறுகாய் போட போறோம், உங்களுக்கும் ஊறுகாவை கொடுக்குறோம், மார்க்கெட்ல போய் தேடி பார்த்தோம் மாங்காய் கிடைக்கல, இந்த தடவை கொஞ்சம் மாங்காய் கொடுங்க, ஊறுகாய் போட்டு உங்களுக்கும் கொடுக்குறோன்னு கேட்டு பாருங்க அப்படின்னு சொன்னான். இப்படி அவங்களும் சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து ராஜம்மா வீட்டுக்கு போனாங்க. ராஜம்மா அண்ணி, நல்லா இருக்கீங்களா? ஆ அண்ணி, நல்லா இருக்கேன், வாங்க வாங்க. என்ன விஷயம் இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க? ஒன்னும் இல்லைங்க அண்ணி, மார்க்கெட்டுக்கு மாங்காவை வாங்கலான்னு போனோம். ஆனா அங்க மாங்காய் நல்லவே இல்லை. சரி பக்கத்து ஊர்ல போய் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தோம். அது ரொம்ப தூரம் நடந்து போகணுமே, அதான் உங்க செடியில மாங்காய் இருக்குல்ல கேட்கலான்னு வந்தோம். ஐயோ, அதுல என்ன இருக்குங்க அண்ணி, மரம் நிறைய காய்ங்க காய்ச்சிருக்கு. நீங்க தாராளமா காயை பிரிச்சுட்டு போய் ஊறுகாய் பண்ணி எனக்கும் கொஞ்சம் கொடுத்து விடுங்க. நீங்க போன வருஷம் கொடுத்த ஊறுகாவே இதோ இவ்வளோ நாள் வந்துச்சு. நீங்க தாராளமா மாங்காவை பிரிச்சுட்டு போய் ஊறுகாய் போடுங்க. பாவம், பழகுன பழக்கத்துக்கு நீங்க எவ்வளோ மாங்காய் ஊறுகாவை கொண்டு வந்து கொடுத்தீங்க. அந்த வார்த்தையை கேட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு அங்க இருக்கிற மாங்காய் காயை பிரிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க.
இப்படி இவங்க ரெண்டு பேரும் ஊறுகாவை தயாரிச்சு அதுக்கப்புறம் உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. உங்க புள்ள சொன்ன ஐடியா இப்படி ஒர்க் அவுட் ஆவான்னு கொஞ்சம் கூட யோசிக்கல அத்தை. என்னதான் இருந்தாலும் உங்க புள்ள சொன்ன ஐடியா ரொம்ப நல்லா இருக்கு. ஆ, அப்புறம் வேற என்ன சொல்றது, அவன் யாரு, என்னோட புள்ளையாச்சே, அப்படிதான் இருப்பான் அப்படின்னு பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் ஊறுகாவை கொண்டு போய் ராஜம்மாவுக்கும் கொடுத்தாங்க. ராஜம்மா அந்த ஊறுகாவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் போன வருஷம் எங்கெல்லாம் மாங்காவை எடுத்தாங்களோ அவங்க வீட்டுக்கு போய் ஊறுகாவை பத்தி சொல்லி அவங்க கையாலேயே அவங்க காயை குடுக்கற மாதிரி பேச வச்சுட்டு வீட்டுக்கு வந்தாங்க. இப்படி அவங்க வீட்டுல மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆகிக்கிட்டே இருந்தது. இப்படி அவங்க மாங்காய் ஊறுகாவை வித்து நிறைய லாபத்தை கூட சம்பாதிச்சாங்க. இப்படி கிரண் வழியில வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு புரோகிதர் வீட்டுல மாங்காய் விளைஞ்சிருக்கிறத பார்த்தான். அந்த விஷயத்த அவனோட அம்மா கிட்ட கூட சொன்னான். அம்மா, ஊருக்குள்ள எல்லாரோட மரத்துலயும் காய் காலியா கிடக்குது. ஆனா நம்ம புரோகிதர் வீட்டுல மட்டும் மாங்காய் காய் பழம் அவ்வளோ விளைஞ்சிருக்கே, என்ன அந்த வீடை விட்டுட்டீங்களா? ஐயோ, அந்த புரோகிதர் வீட்டுக்கு நாங்களும் போயிருந்தோம். போன தடவை உங்களுக்கு ஊறுகாய் கொடுத்துமே அதே மாதிரி இந்த தடவையும் கொடுக்குறோம். மார்க்கெட்டுக்கு போய் ஊறுகாய் போட மாங்காவை பார்த்தோம், ஆனா மாங்காய் நல்லா இல்ல, அதனாலதான் உங்ககிட்ட கேக்குறோன்னு சொன்னா இங்க இல்லைன்னா என்ன பக்கத்து ஊர்ல போய் வாங்கிக்கிங்கன்னு சொல்றான் பிஸ்னாரி. என்னம்மா சொல்றீங்க? அப்படியா சொன்னார் அந்த ஆளு? இந்த மாதிரி ஆளுகிட்ட திருட்டுத்தனம் செய்யறது தப்பே இல்லைங்கம்மா. நீங்க திருடி கொண்டு வந்து ஊறுகாவை போடுங்க. இந்த தடவை உங்க கூட சேர்ந்து நானும் வரேன். நம்ம எல்லாருமே போய் மாங்காவை திருடிட்டு வரலாம் அப்படி சொன்ன உடனே எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மூணு பேரு சேர்ந்து மாங்காய் திருட போனாங்க. அங்க இருக்கிற மாங்காய் காய் பழத்தை திருடிக்கிட்டு மூணு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்து அத பத்தி சொல்லி சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில புரோகிதர் மாங்காய் மரத்தை பாத்துக்கிட்டு இருந்தாரு. ஐயோ கடவுளே, யாரு என் மரத்துல இருக்கிற மாங்காய் பழத்தெல்லாம் பறிச்சாங்கன்னு தெரியலையே. நான் ஊறுகாய் போடலான்னு வச்சிருந்தேனே, யாரு எடுத்தாங்களோ அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருந்தாரு. அதே நேரம் பார்த்து மாமியார் மருமக ரெண்டு பேரும் மாங்காவை தலை மேல வச்சுக்கிட்டு விக்கிறதுக்காக வந்துகிட்டு இருந்தாங்க. இந்த மாங்காவை பாக்குறதுக்கு அச்ச அசல் என்னோட செடியிலிருந்து பறிச்ச மாதிரியே இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த விஷயத்த கேட்ட மாமியார், ஏங்கய்யா, மாங்காய் எல்லா மரத்துலயும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நாங்க உங்ககிட்ட மாங்காவை கேட்டோம், நீங்களும் மாங்காய் இல்லைன்னு சொன்ன உடனே பக்கத்தூருக்கு போய் கொண்டு வந்து ஊறுகாய் போட்டோம், இப்ப விற்க போறோம். அது என்னன்னா என் மரத்துல இருந்த பழத்தை யாரோ பறிச்சுக்கிட்டாங்க. உங்களை மாதிரி இருக்கிற ஜனங்களுக்கு இப்படிதான் நடக்கணும், எங்களுக்கும் சந்தோஷம்தான்.
எனக்கு மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு எண்ணம் ஒன்னும் இல்லம்மா. நான் வருஷம் வருஷம் என்னோட மாங்காய் மரத்துல இருந்து மாங்காவை பறிச்சு ஏழைங்களுக்கு ஊறுகாய் செஞ்சு கொடுப்பேன். போன வருஷமும் செஞ்சு கொடுக்கலான்னு பார்க்கும்போது யாரோ என் மரத்துல இருந்து காயெல்லாம் பறிச்சுட்டு போயிட்டாங்க. சரி, இந்த தடவையாச்சு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா இந்த தடவையும் யாரோ திருடிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே, ஐயையோ, நீங்க நல்ல வேலை செய்யறதுக்காக மாங்காவை வச்சிருந்தீங்க, அதை யாரோ திருடிட்டு போயிட்டாங்க. சரி பரவாயில்ல, நீங்க கவலைப்படாதீங்க. இந்தாங்க இந்த மாங்காய் காய வச்சு ஊறுகாய் போட்டு கொடுங்க. ரொம்ப நன்றிங்கம்மா, உங்களுக்கும் ஊறுகாய் செஞ்சு கொடுக்கறேன். ஐயையோ, எங்களுக்கெல்லாம் வேண்டாம், நீங்க ஏழைங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்றீங்க, அவங்களுக்கே செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி விஷயத்த வீட்ல வந்து பையன்கிட்டயும் சொன்னாங்க. ஐயோ, அவ்வளோ நல்ல மனுஷங்கிட்ட போய் நம்ம மாங்காவை திருடிக்கிட்டோமே. சரி பரவாயில்ல விடுங்க, யாருகிட்ட போய் சேரணுமோ அவங்ககிட்ட தானே மாங்காவை கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. இதுக்கப்புறம் யாருகிட்டயுமே திருடாதீங்க, நல்லபடியா கேட்டு வாங்குங்க. நாங்க கூட அதை பத்தி தாங்க யோசிச்சிருக்கோம். யாராவது எங்ககிட்ட மாங்காவை கொடுத்து ஊறுகாய் போட்டு கொடுங்கன்னு சொன்னா மட்டும்தான் நாங்க ஊறுகாவை போட்டு கொடுப்போம். இதுக்கப்புறம் யாரு வீட்லயும் திருடக்கூடாதுன்னு முடிவெடுத்திருக்கோங்க. புரோகிதரு ஒவ்வொரு வருஷமும் அவங்களுக்கு ஒரு மாங்காய் ஊறுகாய் டப்பிய கொடுப்பாரு. இப்படி எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. தர்மவரம் அப்படிங்கிற கிராமத்துல ரங்கம்மா அப்படிங்கிற ஒரு பெரிய மனுஷி இருந்தாங்க. அவங்களுக்கு முன்கோவம் ரொம்ப அதிகம். எப்பவுமே அவங்க பேச்சுதான் முன்னாடி இருக்கணும்னு யோசிக்கிறவங்க. அவங்களுக்கு ஒரு பையன் மருமக. பையன் பேரு ராமு, மருமக பேரு லக்ஷ்மி. ஒரு நாள் லக்ஷ்மி காலையிலேயே எந்திரிச்சு வீட்ல எல்லா வேலையும் செஞ்சிட்டா. இருந்தாலும் ரங்கம்மா அன்னைக்கு எந்திருக்கவே இல்ல. லக்ஷ்மி எல்லா வேலையும் செஞ்சதுக்கு அப்புறம் அத்தைக்கு டீய கொண்டு போனா. அத்தை, டீ குடிங்க அத்தை. என்னடி லக்ஷ்மி, இன்னைக்கு டீ நல்லாவே இல்ல. உனக்கு என்ன டீ நல்லா போட தெரியாதா என்ன? என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, இன்னொரு தடவை இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க ராமு வந்தான். என்னம்மா காலையிலேயே சண்டையா, என்னாச்சு? பாருடா, உன் பொண்டாட்டி போட்ட டீ எப்படி இருக்குன்னு. உனக்கு தெரியும் தானே எனக்கு டீனா எவ்வளவு பிடிக்கும்னு. ராமு அந்த டீய குடிச்சிட்டு, ஒன்னு இல்லம்மா, டீ நல்லா தானே இருக்கு, உங்களுக்கு தான் ஏதோ புதுசா இருக்கு. லக்ஷ்மி, நீ கவலைப்படாத, அம்மா அடிக்கடிக்கு இப்படிதான் பேசுவாங்க. பரவாயில்லங்க, அத்தைக்கு பிடிக்கிற மாதிரி இன்னொரு தடவை போட்டு குடுக்கறேன் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி அங்கிருந்து கிளம்பி போனா. ஒரு நாள் ரங்கம்மா மெத்தையில படுத்துக்கிட்டு இருக்கும்போது பெலாக்கா குழம்புல சாப்பிடணும்னு ஆசையாச்சு. உடனே மருமகளான லக்ஷ்மிய கூப்பிட்டாங்க. லக்ஷ்மி, ஓ லக்ஷ்மி.
ஆ சொல்லுங்கத்த, என்னத்த? ஒண்ணு இல்லடி, எனக்கு ஒரு ஆசைடி. எனக்கு பெலாக்கா குழம்பு வச்சு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. பெலாக்கா குழம்பா? கண்டிப்பா அத்த, இப்பவே செஞ்சு கொடுக்கறேன். ஆமா, உனக்கு நல்லா செய்ய தெரியுமா? முந்தா நேத்து டீ கூட நீ சரியா போடவே இல்லையே. அத்த, பெலாக்கா குழம்பு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். உங்களுக்காக எவ்வளவு நல்லா செய்யறேன் பாருங்க. ஆ பாக்குறேன் இரு. எனக்கு பெலாக்கா குழம்புன்னு ரொம்ப பிடிக்கும். அந்த ருசி எனக்கு நல்லா தெரியும். எப்படி செய்யறேன்னு பாக்குறேன். இல்ல அத்த, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் செஞ்சு கொடுக்கறேன். நீங்க ரெஸ்ட் எடுங்க. வெளிய மரம் இருக்குல்ல, இப்பவே போய் எடுத்துட்டு வந்து செய்யறேன் அத்த. ஆ சரி சரி, போய் பாத்துட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே லக்ஷ்மி வெளிய வந்து மரத்தை பார்த்தா. மரத்துல சின்ன சின்ன காய்ங்க இருக்கிறது பார்த்து அவ ரொம்பவே கவலைப்பட்டா. ஐயோ, இது என்ன இவ்ளோ சின்னதா இருக்கு? குழம்பு வைக்கிறதுக்கு இது கொஞ்சம் பெருசாயி முத்தணும்ல. இப்போ என்னதான் பண்றது? அத்தை அவ்வளோ அவசரமா கேக்குறாங்களே. இப்படி கொஞ்ச நேரம் யோசிச்சு திரும்பி உள்ள வந்தா. ராமு ஹால்ல உக்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தான். என்னங்க? என்னடி, என்ன ஆச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க? ஏங்க, அத்தை பெலாக்கா குழம்பு கேக்குறாங்கங்க. ஆனா நம்ம மரத்துல சின்ன சின்ன காய்ங்க தான் இருக்கு. அப்படியா? சரி, இப்ப என்னதான் பண்ணுவ? நீங்க எதுவுமே சொல்லலனா நான் மார்க்கெட்டுக்கு போய் வாங்கிட்டு வரட்டாங்க. அத்தை ஆசைப்பட்டு கேக்குறாங்கல்லங்க. சந்தைக்கா? அவ்வளோ தூரம் எதுக்காக போற? சரி இரு, நானும் வரேன். பரவாயில்லங்க, நீங்க வீட்லயே இருங்க. நான் போய் சீக்கிரமா வந்துடுறேன். அத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்கல்ல. சரி, பார்த்து போய் சீக்கிரமா வந்துரு அப்படின்னு சொன்ன உடனே லக்ஷ்மி நிதானமா போய் சீக்கிரமா மார்க்கெட்டுக்கு போனா. மார்க்கெட்ல விதவிதமான பழங்களை வச்சு வித்துக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பெலாக்காவை வச்சிருக்கிற ஒரு வியாபாரிய அவ பார்த்தா. பெலாக்கா ரொம்ப நல்லா இருக்கு, இது எவ்வளோங்க? இந்த காயா? இது உங்களுக்கு இருநூறு ரூபா ஆகுமா? இருநூறு ரூபாவா? கொஞ்சம் குறைச்சி சொல்றீங்களா? நான் ஒரு காய வாங்கிக்கிறேன். சரி, போனா போட்டோம், ஒரு இருபது ரூபா குறைச்சி கொடுங்க, அதுக்கு மேல குறைக்க முடியாது. சரிங்க, குடுங்க அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி அந்த பெலாக்காவை வாங்கிக்கிட்டு கையில எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. அப்போ ரோட்ல ஒரு ஆளு, ஏமா இவ்ளோ பெரிய பெலாக்காவ நீ எங்கம்மா எடுத்துட்டு போற? என் மாமியாருக்கு இதுல சமைச்சு கொடுக்கறதுக்காக எடுத்துட்டு போறேன். ஓஹோ, மாமியார் அப்படின்னா ரொம்ப பாசம் போல. ஆமாங்க. லக்ஷ்மி நிதானமா நடந்துகிட்டு வீட்டுக்கு போனா. ரொம்ப தூரம் நடந்து போயிட்டு வரனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. லக்ஷ்மி வீட்டுக்கு வந்து பெலாக்காவை வெட்டி அத குழம்பு வைக்க ஆரம்பிச்சா. அந்த நேரம் பார்த்து மாமியார் அங்க வந்தாங்க.
அத்த பாருங்க அத்த, குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல குழம்பு ஆயிடும் அத்த. உண்மைதாண்டி லக்ஷ்மி, வாசனை ரொம்ப நல்லா வருது. எப்பதான் இத சாப்பிடுவேன்னு நானும் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன்டி. கொஞ்ச நேரம் சமாதானமா இருங்க அத்த, அது நல்லா வெந்தாதானே நல்லா இருக்கும். இல்லனா வேவாம பச்சையா இருக்கும் அத்த. கொஞ்ச நேரம் இருந்தீங்கன்னா சரியா போயிடும். சரிடி லக்ஷ்மி, நீ சமைக்கும்போது எனக்கும் பார்க்கணும் போல இருக்கு. ஆனா இங்க உக்காரதுக்கு சேரு கூட இல்லையே, எனக்கு கால் ரொம்ப வலிக்குதே. சரிங்க அத்த, நீங்க போய் வராண்டால உக்காந்துக்குங்க. குழம்பெல்லாம் ஆனதுக்கு அப்புறம் நான் சுட சுட எடுத்துட்டு வந்து குடுக்கறேன், போய் உக்காருங்க அத்த. கொஞ்சம் சூடாவே எடுத்துட்டு வாமா, அது ஆறிப்போச்சுன்னா எனக்கு பிடிக்காது. சரிங்க அத்த, இதோ ஆயிடுச்சு அத்த, பாத்திரத்துல போட்டு கொண்டு வரேன், நீங்க போய் உக்காருங்க அத்த. லக்ஷ்மி சமையல் எல்லாத்தையும் முடிச்சிட்டு அத்தைய டைனிங் டேபிள்ல உக்கார சொன்னா. அதுக்குள்ள ராமு கூட வந்துட்டான். இதோ அத்தை, சுட சுட பெலாக்கா குழம்பு. எங்க வந்துட்டீங்களா? நீங்களும் வாங்க சாப்பிடலாம். ஒரு வாய் சாப்பிட்டு ரங்கம்மா, ஆ என்னடி இது, இது பெலாக்கா குழம்பாடி? ஆமா அத்தை. என்னாச்சு அத்தை, நல்லா இல்லையா? நான் நல்லா தான் போட்டேன் அத்தை. சீ, எல்லாம் சப்புன்னு இருக்கு. இதுக்கு உப்பு போட்டியா இல்லையாடி? ஆமா, உண்மையிலே உனக்கு சமைக்க தெரியுமா இல்லையா? அவ்வளோ தூரம் சந்தைக்கு போய் எடுத்துட்டு வந்து சமைச்சா இதுல ருசியே இல்ல. என் ஆசையெல்லாம் நிராசை ஆயிடுச்சு. சப்பையா இருக்கா அத்தை? நான் உப்பு போட்ட மாதிரி தானே இருக்கு. இருங்கத்த, ஒரு தடவை நானும் சாப்பிட்டு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி அவளும் கொஞ்சம் ருசி பார்த்தா. உண்மைதான் அத்தை, கொஞ்சம் உப்பு குறைவாதான் இருக்கு. ஆனா எதுக்கு இப்படி ஆச்சுன்னு எனக்கு தெரியல அத்தை. என்னங்கம்மா, லக்ஷ்மி அவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சா நீங்க ஏமா இப்படி சொல்றீங்க? நீ வேணும்னா ஒரு தடவை சாப்பிட்டு பாருடா, எனக்கு என்ன தனியா வாயா இருக்கு? ஆ ஆமாமா, கொஞ்சம் உப்பு குறைவாதாமா இருக்கு. நீயும் ரொம்ப கஷ்டப்பட்டு தானே லக்ஷ்மி செஞ்ச. இருந்தாலும் சில நேரத்துல இப்படிதான் நடக்கும். இந்த மகாராணி எதையும் ருசி பார்த்து கொடுக்க மாட்டா. இவ பெரிய இவ இவ எனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு உனக்கு தெரியாதா? இவன் வேற எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே நான் என்னவோ இவன் பொண்டாட்டிய வேணும் வேணும்னு சொல்ற மாதிரி. லக்ஷ்மி அந்த வார்த்தையை கேட்டு ரொம்பவே கவலைப்பட்டா. லக்ஷ்மிக்கு எவ்வளோ கவனமா சமைச்சா கூட என் மாமியார் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. அவளுக்கு வார்த்தையே வரல. வெளிய வந்து கண்ணீர் விட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தா. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் ராமு ரூமுக்குள்ள வந்தான். லக்ஷ்மி, என்னாச்சு உனக்கு?
ஒண்ணு இல்லைங்க. பொய் சொல்லாத லக்ஷ்மி, என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியும். இதுக்கெல்லாம் எதுக்கு லக்ஷ்மி இவ்ளோ கவலைப்படுற? உனக்கு தெரியும்ல எங்க அம்மா எப்பவுமே இப்படிதான் அப்படின்னு. எங்க அம்மா கோவத்துல ஏதோ சொல்லிருப்பாங்க, ஆனா மனசுல எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. நீ அவ்ளோ கஷ்டப்பட்டு சமைச்சேன்னு எங்க அம்மாவுக்கும் தெரியும். இருந்தாலும் நான் அத்தைக்காக மார்க்கெட்டுக்கு அவ்வளோ தூரம் போய் கஷ்டப்பட்டு அங்கிருந்து பெலாக்காவை கொண்டு வந்து சமைச்சேங்க. இருந்தாலும் அத்தை இப்படி சொல்றதுதான் ரொம்ப கவலையா இருக்கு. என் கஷ்டத்தை அத்தை புரிஞ்சுக்கவே இல்ல. அப்படி சொல்லாத லக்ஷ்மி, அம்மா ஒவ்வொரு தடவை அப்படிதான் ஏதாவது யோசிக்காம சொல்லிடுவாங்க. ஆனா நீ நல்லா சமைக்கணும்னு தான் அம்மா யோசிப்பாங்க. சரி, நீ கவலைப்படாத, எனக்கும் உன்னை பார்த்தா கஷ்டமா இருக்கு. அம்மா வெளிய ஒண்டியா ஹால்ல உக்காந்துருக்காங்க, நீ போ, இல்லனா அவங்களுக்கு கவலையா இருக்கும். ரெண்டு பேரும் கிளம்பி வெளிய வந்தாங்க. அவங்க அம்மா கவலையோட நின்னுகிட்டு இருந்தாங்க. லக்ஷ்மி, என் கிட்ட வாமா. நான் கொஞ்சம் அவசரப்பட்டு பேசிட்டேம்மா. உண்மையிலேயே அந்த குழம்பு கொஞ்சம் சப்புன்னு தான் இருக்கு. நீ எனக்காக அவ்வளோ தூரம் போய் பெலாக்காவை கொண்டு வந்து சமைச்சேன்னு எனக்கு இப்பதான் தெரிஞ்சது. என் வாய் அப்படிதான் சும்மா இருக்காது, பட்டுன்னு ஒன்னொன்னு சொல்லிடுவேன். என்ன மன்னிச்சிடுமா. பரவாயில்ல அத்தை, ஆனா கொஞ்சம் கவலையா இருந்தது, அவ்வளவுதான் அத்தை. எனக்கு தெரியுமா, நான் தான் புரிஞ்சுக்காம பேசிட்டேன். என் மருமக அவ்வளோ நல்லா சமைச்சிருக்கும் போது நான் அப்படி பேசியிருக்க கூடாது. சரி வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம். ராமு, நீ கூட வாடா, கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிட்டா ருசியா இருக்கும். நீ செய்யற சமையல் எப்பவுமே நல்லாதாம்மா இருக்கும், ஆனா இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியல. ஆமாமா, லக்ஷ்மி சமையல் எப்பவுமே சூப்பரா இருக்கும், ஆனா இன்னைக்கு என்னவோ ஆயிடுச்சு. சரி வாங்க, எல்லாரும் போய் சாப்பிடலாம். அதுக்கப்புறம் மாமியார் அவங்க தோட்டத்துல பெலாக்கா முத்துற வரைக்கும் அவங்களுக்கு பிடிச்ச எல்லா சமையலும் மருமகிட்ட செஞ்சுக்கிட்டு சாப்பிட்டாங்க. அன்னையில இருந்து ரங்கம்மா தன்னோட மருமகளை திட்டுறதையே நிறுத்திட்டாங்க. அவசரப்பட்டு பேசுறதையும் நிறுத்திட்டாங்க. ஏதாவது பேசுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பேசுவாங்க. லக்ஷ்மி கூட மாமியார ரொம்ப கௌரவமா பாத்துக்கிட்டா. மாமியாரோட முன்கோவத்தை புரிஞ்சுக்கிட்டு நடந்தா. இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம அவசரப்பட்டு எப்பவுமே பேசக்கூடாது. எப்பவுமே நம்ம முன்னாடி இருக்கிறவங்கள புரிஞ்சுக்கிட்டு தான் பேசணும்.